ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, கூட்டு குடும்பம் பற்றி பேச போகிறேன். நிறைய ஃபஸ்ட்லாம் பழைய காலத்தில் வந்து கூட்டு குடும்பமாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து கூட்டு குடும்பங்கிறது நம்மளால் கண்ணால் பார்க்க முடியாமல் ஆயிட்டு, எல்லாருமே இப்போது கல்யாணம் முடிஞ்ச உடனே கொஞ்ச நாள்லையோ இல்லைன்னா குழந்த பிறந்ததுக்கப்புறம்னு சொல்லி தனியாக போயிடுறாங்க. சில பேரண்ட்ஸ் வந்து அவங்களே தனியாக போக வச்சிடுறாங்க. ஏன்னா தனியாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ஏன்னா அவங்க சூழ்நிலைகளும் அதுக்கு தகுந்தவாறு இருக்குது. ஏன்னா வேலை பார்க்குற பசங்க வந்து வேலை பார்க்குற இடம் வந்து வெளியூர் ஆயிடுது. அப்போ கல்யாணம் முடிஞ்சோடனே கூட்டிகிட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் அமைஞ்சிருது. நம்ம காலத்துலலாம், என் காலத்துலலாம் நான்லாம் கூட்டு குடும்பம் வந்து ஒரு மூணு வருஷமாக இருந்தோம். அதுக்கப்புறமா குழந்த பிறந்த உடனே என்ன ஆயிட்டுனா, ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம ஆயிடுச்சு. அதனால் தனியாக வந்துட்டோம் நாங்கள்லாம். அதே போல் குழந்த கல்யாணம் முடிஞ்சு குழந்த பெறுது பெரு பிறது வரை தான் வந்து அந்த குடும்பத்தில் நம்ம அனுசரித்து போக முடியுது. நம்ம நினைக்கிறோம் அனுசரிப்பு தன்மை இல்லாமல் தான் வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். அது வந்து ரொம்ப தவறு. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, குழந்த பிறந்ததுக்கப்புறம் தான் வீட்டில் ஸ்டார்டிங் ஆகுது பிரச்சனையே. ஏன்னா மைனி இப்போ நம்ம இப்போ வீட்டுக்காரங்க கூட பிறந்தவங்க இருப்பாங்க, அவங்களோட குழந்த நம்மளோட குழந்த சண்டை வரும்போது என்ன ஆயிருதுன்னா பெரியவங்க அதில் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்க மக பிள்ளைக்கும் இப்போ சொல்லணும், மகன் பிள்ளைக்கும் பதில் சொல்லணும். அப்படிங்கும்போது அவங்களால அதை சமாளிக்க முடியாது. அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, தனி குடித்தனம்னு அனுப்பி வச்சிடுறாங்க. சரி, பிரச்சனையிலேருந்து வாழ்றதை விட நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து தோணுது எல்லாத்துக்கும். அது உண்மைதான், உண்மைதான்னு கமெண்ட் உண்மைதானே கமெண்ட் பண்ணுங்கள். அது உண்மைதான் நான் சொல்கிறேன். ஏன்னா என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். கூட்டு குடும்பங்கிறது வந்து, ஆனால் அதில் இருக்க சந்தோஷம் எதுலேயுமே இருக்காது. நான் அதை நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பிள்ளைங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தனியாக இருந்தால் தான் சந்தோஷம். உண்மைதான், சந்தோஷம் எல்லாத்துலேயும் இருக்குது. இருந்தாலும் இது ஒரு ச இது ஒரு விதமான சந்தோஷம், அது ஒரு விதமான சந்தோஷம். கூட்டு குடும்பங்கிறது வந்து கொஞ்ச நாள் அதை நம்ம வாழ்ந்து பார்க்கணும். அவசரப்பட்டு வெளியில் வந்துடக்கூடாது. அதுலேயும் ஒரு சந்தோஷங்கள் இருக்குது, நிறைய சந்தோஷங்கள் இருக்குது. பெரியவங்களோட இருக்கிறது, அப்புறம் நம்ம வீட்டுக்காரோட பிறந்தவங்க கூட இருக்கிறது, அப்படிங்கும்போது நமக்கு அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. தனியாக இருக்கும்போது வீட்டுக்காரர் கூட இருக்க சந்தோஷம் மட்டும்தான் நமக்கு அமையும். மற்றபடி குடும்பத்தோடு இருக்க சந்தோஷங்கள் அமையாது. அதனால் எல்லாமே வர என்ன சொல்லுவாங்கள்ல, வாழ்க்கையில் வரவும் இருக்குது செலவும் இருக்கும்பாங்க. அதே மாதிரிக்கு எல்லாமே கலந்தது தான் வாழ்க்கை. அது சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும், குழந்தைங்கள் வந்த உடனே சண்டைகள் வந்துடுது த குடும்பத்துக்குள்ளே. அதனால தான் பிரிவினையும் வந்துடுது. அனுசரித்து போகிற குடும்பங்களும் சில குடும்பங்கள் இருக்காங்க, அனுசரணை இல்லாத குடும்பமும் இருக்குது. இதுதான் உண்மை.
எத்தனை பேர் கூட்டு குடும்பமாக வாழ்ந்துருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அது பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். நான் மூணு வருஷம் கல்யாணம் முடிஞ்சு கூட்டு குடும்பமாக இருந்தோம். அது பெரிய ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த லைஃப் வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறமும் நான் லைஃப் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் சொன்ன மாதிரிக்கே அது ஒரு சந்தோஷம், இது ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். நீங்கள் எத்தனை பேர் தனி குடித்தனம் இப்போ இருக்கிற தனி குடித்தனம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள். குடும்பமாக வாழ்ந்தால் தான் நல்லாயிருக்குங்கிறவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். என்னென்னா நம்மளுக்கு அனுசரிப்பு இல்லாமல் தான் நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வரக்கூடிய சூழ்நிலை வந்துடுது. அதே மாதிரி பெரியவங்களையும் கொஞ்சம் நம்ம அனுசரிக்கணும். ஏன்னா அவங்களும் நம்மளை அனுசரிக்கணும், நம்மளும் அவங்கள அனுசரிக்கணும். அதுவும் சில பேர் சில மாமியார் மாமனாருக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஆனால் சில சில இடத்துல சில ம மருமகளுக்கு தெரிய மாட்டேங்குது, மகனுக்கும் தெரிய மாட்டேங்குது. வாழ்க்கையில் அவங்கவுங்க நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவுங்க சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து டக்குன்னு யாரையும் சொல்லவும் முடியாது. அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில். ஏன்னா ஒரு சில பேர் வீட்டில் வந்து ஒரு ஒரு மகன் ரெண்டு பொட்டை பிள்ளைகள்னு இருக்குது. சில வீட்டில் மூணு ஆம்பளை பையன் ஒரு பொட்டை பிள்ளைன்னு இருக்குது. அப்படி நிறைய ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலைங்க தான் அவங்கள வந்து பேச வச்சிருது. எங்கள் குடும்பத்தில் வந்து எங்கள் மாமனார் எங்களை வெளியில் போக சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்தது மூணு பேர், மூணு பொ பொம்பளை பிள்ளை, ரெண்டு ஆம்பளை. இவங்களோட சேர்த்து மொத்தம் ஆறு பேர், மூணு ஆம்பளை மூணு பொம்பளை. அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா கூட்டு குடும்பமாக இருக்க முடியல, பிரச்சனை வந்துட்டு. அதனால் எங்கள் மாமாவே சொல்லிட்டாங்க. எங்கள் மா எனக்கு வந்து மாமி வந்து ஃபஸ்ட் நான் கல்யாணம் ப முடியறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. எங்கள் மாமா தான் எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எங்கள் மாமி இல்லாத ஒரு காரணத்தால் நாங்கள் மூணு வருஷம் எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அவன் மாமாவே சொல்லிட்டாங்க, நான் கடைசி உள்ள பையங்களோட இருந்துக்கிறேன், நீங்கள் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கோங்க, தனியாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரெண்டு குழந்தையும் பிறந்ததுக்கப்புறம் தான் நான் தனியாக வந்தேன். ஆனால் தனியாக வந்தது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு. அப்புறம் போக போக பழகிட்டு. அதனால் என்னை பொறுத்தவரை கூட்டு குடும்பத்தில் எத்தனை வருஷம் இருக்க முடியுமோ இருந்து சமாளித்து அந்த சந்தோஷத்தெல்லாம் அனுபவிச்சிடணும். அதுக்கப்புறமா தனியாக தானே இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்கள், நம்ம புருஷன், நம்ம எல்லாமே அப்படி குடும்பத்தோடு இருந்து வாழ போகிறோம். அதனால் எல்லாத்துக்குமே பொறுமை வேணும். பொறுமை ரொம்ப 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 முக்கியம் எல்லாத்துக்குமே. அது யாருக்குன்னு நான் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நான் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே பொறுமை வேணும், சகிப்புத்தன்மை வேணும். சில பேர் சகிப்புத்தன்மை இல்லாமலே பேசிடுவாங்க. அது ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அவங்க அதனால் வெளியில் போகணுன்னு நினைப்பாங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் அவங்கள மாற்றிரும். அதனால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்களே. அதனால் முடிந்தவரை கூடி வாழறதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சகிப்புத்தன்மையோடையும் பொறுமைத்தன்மையோடையும் இருந்தால் நடக்கும். எல்லாருமே சகிப்பு பொறுமையாக இருக்கணும். அப்போ தான் அந்த வாழ்க்கை ரசிக்கும். உண்மைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானுக்கு தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். சீக்கிரமே நான் வந்து சோப்பாயில் வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா என்னோடய சூழ்நிலை அப்படி இருக்குது பாருங்கள். இப்போ சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படின்னு வந்துட்டு அதனால் அது என்னால் பண்ண முடியல. லேபிள் கொடுத்துருக்கேன், லேபிள் வந்தோன்னே கண்டிப்பாக போட்டு விட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.